ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வருஷா வருஷம் இப்படி ஒரு கிறுக்கை வந்து நம்மகிட்ட வந்து மாட்டிடுறேன் அப்படின்ற மாதிரி கோபியன் சுதாகர் அப்படின்றவங்க வந்து கமல் சார் அப்படின்ற அந்த ஒரு பேரை வைத்து கண்டென்ட் பிச்சை எடுத்து அதை வந்து யூடியூப் சேனலில் போட்டு வந்து பயங்கரமாக வந்து கொண்டாடுறதுல பயங்கர ஒரு பேட்டர்ன் வந்து வச்சுருப்பாங்க. வேறு எந்த நடிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து ட்ரோல் பண்ண மாட்டானுங்க. Kamal Haasan அப்படின்னாலே மட்டும் பிக் பாஸ்னா பிக் பாஸ் எல்லா சீசனும் ட்ரோல் பண்ணுவானுங்க. அவர் படம் வந்தாலும் வந்து ட்ரோல் பண்ணுவானுங்க. அவரை மாதிரி பேசுகிறேன் அப்படின்ற பேரில் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து அக்செப்டபுள் தான். சரி, ட்ரோல்ஸ் வந்து ஓகே. பட் எல்லை மீறி போகிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. அதாவது ஃபேக்டை பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் வந்து இந்தியன் தாத்தா ஃபோட்டோ எடுக்கிறது கலாய்க்கிறது, அப்புறம் யூனிசைக்கிளில் போகிறது எப்படி கலாய்க்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ராங்கான ஃபேக்ட் இருக்குது. யூனிசைக்கிள் எத்தனை மணி நேரம் வந்து ஆப்ரேட் ஆகும், கேமரா வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் ஏற்கனவே வீடியோ போட்டு செருப்படி கொடுத்துட்டாங்க. அப்படி இருந்தும் திருப்பியும் அதை ட்ரோல் பண்ணி அனாவசியமான கண்டென்ட்டை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்தியன் 2 ரிவ்யூவில் செஞ்சிட்டீங்க. இப்போ திருப்பி இந்தியன் 2 நெட்ஃப்ளிக்ஸில் வந்து திருப்பி செய்கிறாங்க அப்படின்ற பேரில் கண்ட கருமத்தெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலாக இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லெவலுக்கும் போய் எல்லாத்தையும் வந்து கலாய்ச்சி விடுவானுங்க. ஆனால் இவனுங்களை எவனாவது ஒருத்தன் கலாய்ச்சான்னு வைங்களேன், உடனே வந்து சாரி கட்டிட்டு உட்காந்து அழுவாங்க. இதுதான் அவனுங்க பண்ணுற ஒரு விஷயம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்களெல்லாம் நீங்கள் ட்ரோல் பண்ணுறீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிம்பாங்க. எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு மனசு இருக்குது அப்படிம்பாங்க. டேய் பண்ணாங்கட்டி, உங்களுக்கு மட்டும் மனசு இல்லைடா, ஊரில் இருக்க எல்லாத்துக்கும் மனசு இருக்குது. நீங்கள் ட்ரோல் பண்ணுற அப்படின்ற பேரில் எல்லாத்தையும் கலாய்ச்சி விட்றல, அப்போ அவனுக்குலாம் வந்து மனசு இல்லையா? அவனுக்கு என்ன கல்லா வச்சுட்டு உட்காந்துருக்கேன்? அப்போ உனக்கு வந்தால் வந்து ரத்னம் ஜனன் தக்காளி சட்னியாடா மெண்டலுங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதை வந்து தாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு கிடையாது. பட் இவனுங்க வந்து ட்ரோல் பண்ணுறன்ற பேரில் கண்ட கழுதையை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி விடுவானுங்க. அதற்கும் ஒரு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கிடக்குதுங்க. அது வேறு விஷயம். நான் அது ட்ரோல் அப்படிங்கிறது அக்செப்டபுள் தான். பட் ஏன் அவ்வளோ வெஞ்சன்ஸோட ஒருத்தனை வந்து அழிக்கணும், ஒருத்தரை வந்து அவ்வளோ தூரம் வந்து புறம் தள்ளணும் அப்படின்ற மாதிரி ஏன் பண்ணுறானுங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியல. ஏன்னா அதாவது இந்தியன் 2 ஸ்கேம், இந்தியன் 3 இது எடுக்காமல் இருக்கலாம், ஆப்ச்சு உச்சுன்றாங்க. டே நீ வாங்கின காசுக்கு ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணியாடா? கிட்டத்தட்ட 6 கோடி ரூபா ஆட்டையை போட்டிங்களா, இப்போ எங்கடா அந்த காசுன்னு கேட்டால் அது எங்கே இருக்குது, சுவிட்சர்லாண்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. அதை பற்றி பேசினாலே வந்து பார்த்தீங்கன்னா பேச மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு கேள்வி எழுப்புனாங்கன்னா அது ப்ராசஸ் போயிட்டு இருக்குது, ப்ராசஸில் இருக்கும் அப்படிம்பாங்க. எத்தனை வருஷம் ப்ராசஸில் இருக்குது, என்னடா ஆச்சு அந்த படத்தை பற்றி, மக்களுடைய காசு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா தண்ணி இது இல்லை. அதில் இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டாங்க காசு கொடுத்தவங்க. ஏன்னா எவனுக்குமே வந்து கணக்கு சொல்லலை, எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேயோ வந்து ஆட்டையை போட்டு முடிச்சு விட்டாங்க. அவன் அவன் வந்து எடுத்துக்கிட்டான் ஸ்டூடியோ பண்ணிக்கிட்டு இந்த மாதிரிலாம் வந்து மக்கள் வந்து அந்த சதுரங்க வேட்டை படம் மாதிரி ஏமாளியா வந்து ஒருத்தர் இருக்கேன் அப்படின்னா ஏமாத்துறவன் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வந்து இருப்பாங்க அப்படின்ற அந்த கான்செப்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சி ஏமாற்றி தள்ளி விட்டாங்க அப்படிங்கிறது தான். அவனுங்க மாட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு கமல் ரசிகர்கள்லாம் போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க திருப்பி. பட் என்னதான் பொழந்தாலும் சூடு சொரணை கிடையாது. ஏன்னா கமல் சாரை பற்றி போட்டால் வியூஸ் போகும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் அந்த கண்டென்ட் பிச்சைக்காக அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அவங்களும் சொல்லி தப்பு கிடையாது. ஏன்னா கமல் சார் அவங்களையும் வாழ வைக்கிறார் அப்படிங்கிறது தான். சரியா? இதில் வந்து இவனுங்க வந்து கமல் சாரை வந்து பயங்கரமாக பண்ணுறாரு, இதை பண்ணுறாரு, அதை பண்ணுறாரு. டேய், உங்களெல்லாம் ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்துட்டு எல்லாராலையும் கலாய்க்க முடியும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கிறப்ப நீங்கள் கலாய், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. பட் அன்வான்டாக திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை திருப்பி பண்ண முடியுது, அது கண்டிப்பாக அது நல்லதுக்கு இல்லை. உனக்கு வந்து பின்னடைவில் நிறைய விஷயங்கள் வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். இது வந்து ஒரு எச்சரிக்கையாக கூட நீ எடுத்துக்கோ, இனிமேல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி. ஆனால் தகுந்த பதிலடி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ரசிகர்கள் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து அமரன் படம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லுக் கொண்டு வந்துருந்துச்சு. அது நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக விஸ்வரூபம் படத்தில் வந்து அந்த சாங் வரும், சரிங்களா? அணுவிதைத்த பூமியிலே அப்படின்ற ஒரு சாங் இருக்கும். அதில் வந்து கமல் சாரோடைய வாய்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை போட்டோடனே கமல் சார் அமரனுக்காக ஒரு பாட்டு பாடியிருக்காரு, ஜிவி பிரகாஷ் சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு அப்படின்ற. அதை வந்து ஜிவி பிரகாஷ் ஸ்கோர் பண்ணி கமல் சார் வந்து இப்போ பாடின பாட்டு கிடையாது, அது விஸ்வரூபம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வரும், சரிங்களா? அதுவே நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் கமெண்ட் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இப்போ அது கம்போஸ் பண்ணது கிடையாது, அது ஏற்கனவே கம்போஸ் பண்ணதை சிவகார்த்திகேயனுக்காக வந்து சொருகி கொஞ்சம் வேறு லெவலில் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, கமல் சார் வந்து இந்த படத்துக்காக பயங்கர ரிஸ்க் எடுக்கிறார் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா அந்தளவுக்கு இந்த படத்துக்கு 130 கோடி ரூபா வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணி இப்போ ரிலீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட் வந்து உள்ளே வந்திருக்காங்க, சரியா? இப்போ ரிலீஸுக்கு கொஞ்சம் கமல் சார் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பார். பட் அந்த படம் போட்ட காசு வரணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு தாட்டு. ஆனால் சிவகார்த்திகேயன் நம்பி போட்டதுக்கு யாராவது கமல் சார் ரசிகர்கள் இருக்கவங்களுக்கு போட்டிருக்கலாம். ஏன்னா அவன்லாம் வந்து ஒரு தகுதியே இல்லாத ஒரு நபர் அப்படிங்கிறது தான். ஏன்னா கமல் சாரே அவன் தப்பாக பேசி ஏர்போர்ட்டில் அடி வாங்கினவன். அப்படி இருக்க வரைக்கும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வாய்ப்பு கொடுக்குறதே பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான். ஸோ கால்டு சூப்பர் ஸ்டார் ரசிகன், ஆனால் சூப்பர் ஸ்டாரே அவனை வந்து கண்டுக்கல அப்படிங்கிறது தான். கமல் சார் தான் வாழ்க்கை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஏன்னா இப்போ வந்து ரொம்ப அடிபட்டு கிடக்காப்புல. அடுத்த படம் வந்து ஓடினா தான், ஏன்னா நிறையா வரிசையாக படம் வந்து ஃப்ளாப் ஆகிட்டே இருக்குது சிவகார்த்திகேயனுக்கு. இப்போ ஓடினா தான் உண்டு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கமல் சாருக்கு இது ப்ராஃபிட் எடுக்குமா, ரொம்ப ரிஸ்க் எடுத்தாரோ அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது ஒரு காலத்தில் டிக்கெட் இல்லாமல் விஸ்வரூபம் படத்துக்கு வந்து போட்டிருந்தார் போஸ்ட்டு, எனக்கு கிடைக்கல, ஆனால் நல்லா நான் வந்து பெங்களூர் போய் பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தார். அவர் இப்போ அந்த படத்துடைய பாடல்லையே அவர் நடிச்சிருக்கார் அப்படிங்கிறப்ப அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். பட் இருந்தாலும் கமல் சார் வேறு யாருக்காவது கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தான். பட் it's not fair அப்படின்னு சொல்ல மாட்டேன். Because இண்டஸ்ட்ரியில் காசு பந்தயம் மாதிரி தான், கட்டினா வருதா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ரிஸ்க் வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறது தான். அட்லீ 6 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அறிவிப்பு வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கமல்ஹாசன் அதில் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும். ஆனால் நிறைய நார்த் இந்தியா பத்திரிகைகள் வந்து கமல் சாரும் சல்மான் கானும் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பிக் பாஸ் 8 தமிழோடைய ஹோஸ்ட் விஜய் சேதுபதி அவர்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கமல் சாருடைய பயங்கர தீவிரமான ஒரு நல்ல ஒரு, ஏன்னா அவர் கூட நம்ம ஒர்க் பண்ணும்போது ஒரு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருப்பார். ப்ளஸ் அவர் வந்து ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக ரெண்டு பேரும் வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. அது நிறைய நாலேஜ் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள், ஸோ அவருக்கு வந்து நிறைய பேசி ஸ்பான்சர்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி கமல் சார் நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காரு பிக் பாஸ் 8க்கு. ஏன்னா எல்லாம் புதுசு அப்படின்றதுனால நிறைய கைட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு வந்து ஆண்டவர் சும்மா விடுவாரா? யாராவது நமக்கு வந்து நம்மளுடைய வேலையை பார்க்க போகிறாங்கிறப்ப அவனுக்கான அந்த கைடன்ஸை கொடுக்குறது அப்படிங்கிறது கமல் சார் அடிச்சுக்க ஒருத்தனும் கிடையாது. அப்புறம் தக் லைஃப் ஹைதராபாத் ஷெட்யூல் வந்து முடிஞ்சிருச்சுங்க ஒரு வழியாக. அடுத்து வந்து செப்டம்பர் எண்டுக்குள்ளே கம்ப்ளீட்டாக முடிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு ஃபாரின் மட்டும் நடுவில் போக வேண்டியிருக்கு, அவ்வளோதான். அது ஏதோ அல்ஜீரியாவோ எங்கேயோ வந்து போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மற்றபடி எல்லாம் கம்ப்ளீட் ஆன் ட்ராக் படம். KH237உம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5ஆம் தேதி ஷூட் வந்து போகிறாங்களாம். அது ஒரு ப்ரோமோ ஷூட் மாதிரி வந்து ஆரம்பித்து அதையும் வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. அடுத்து 65 வருடம் ஆஃப் கமலிசம் தக் லைஃப் செட்டில் வந்து கேக் கட் பண்ணியிருக்காங்க கமல் சாருக்கு. அவருக்கு ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம நேற்றே வந்து வீடியோவில் பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் டெக்னீஷியன் எல்லாத்துக்குமே அங்கே ஒர்க் பண்ணியிருக்க எல்லாத்துக்குமே கமல் சார் வந்து ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா டின்னர் வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து 42 வருஷமாக சகலகலா வல்லவன், இளமை இதோ இதோ அந்த சாங்கு, கமல் சார் பண்ண கமர்ஷியல் மிகப்பெரிய சக்ஸஸ் படம். கிட்டத்தட்ட அந்த சாதனையை வந்து பீட் பண்ணுறதுக்கு அடுத்து 7-8 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரெக்கார்ட் வச்சிருந்துச்சு அந்த படம் அப்படிங்கிறது தான். அந்த பாத்து வந்து கமல் சார் எடுத்திருந்தாருன்னா கண்டிப்பாக இன்னொரு ரஜினிகாந்த் அப்படிங்கிறது வந்து வந்திருக்காது அப்படிங்கிறது தான். ரஜினிகாந்த் அப்படின்றவனே ஒருத்தர் பிறந்திருக்கவே மாட்டார், இல்லை வந்திருக்கவே முடியாது. ஸோ அவர் கொஞ்சம் மாற்றினதுனால தான் ஒரு விஷயம் நடந்தது அப்படிங்கிறது. அடுத்து நம்ம VKR ஐயாவுடைய பையன் ரகு அப்படின்றவர் கமல் சாருக்கு வந்து VKR மேலே ஒரு ரொம்ப பிரியம். 60 வருட விழாவில் வந்து 60 பேர் எனக்கு முக்கியமான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய VKR ஐயாவுடைய பேரும் வந்து மென்ஷன் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்படின்னாரு. ரொம்ப அதனால் கமல் சார் பழச மறக்கக்கூடிய ஆள் கிடையாது அப்படிங்கிறது தான். அடுத்து சோபி மாஸ்டர் 20 வருஷம் ஆயிடுச்சு ஃபீல்டுக்குள்ளே வந்து வசூல் ராஜால ஆழ்வார்பேட்டை ஆண்டவா அப்படின்ற சாங் கொடுத்தாங்க. அதில் பணிபுரிந்த அனுபவங்கள், கமல் சார் அவர் கொடுத்த ஐடியா, என்னுடைய இன்ஸ்பிரேஷன், என்னுடைய எல்லாமே சினிமாவே அவர் தான். அவர் மட்டும் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கலன்னா எனக்கு வந்து இந்த இது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசியிருந்தார். ஸோ அது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது கேட்கும் பொழுது. அடுத்து ஆவேசம், அந்த படத்தில் ஃபகத் ஃபாசில் இருக்கார்ல, அந்த கேரக்டர் வந்து எப்படி அவர் பண்ணியிருக்கார் அப்படின்னா மம்மல் கே சம்பந்தத்தில் கமல் சாரோடைய ரெஃபரன்ஸ் எடுத்து தான் அந்த ஒரு ஸ்கெட்ச் மார்க் பண்ணி தான் அதை பண்ணியிருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் மெனக்கெட்டு பண்ணியிருப்பார் ஃபகத் ஃபாசில். ஸோ கமல் சார் உடைய இன்ஸ்பிரேஷன் எல்லா லாங்குவேஜிலும் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளைக்கு இன்னும் சூப்பராக சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.